Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நாவல் பழத்துடைய ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது, என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் மெயினாக விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் போலிக் அமிலம் நிறைய இருக்குங்க. இது நம்மளுடைய உடம்புல ரத்தத்தினுடைய அளவுகளை அதிகரிக்க செய்து விட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து நிறைய இருக்கிறதால நாவல் பழத்தில் வந்து ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை எப்பயுமே அதிகரிக்கும். இரும்பு சத்து ரத்த சுத்திகரிப்புக்கு பயன்படுறதால இதனுடைய எண்ணிக்கை வந்து ரத்த உறுப்புகளுக்கு அதிகமாக ஆக்சிஜனேற்றம் பண்ணி நமக்கு நாவல் பழம் வந்து எப்பயுமே இரும்பு சத்து அதிகமாக்கி ரத்தத்தை நமக்கு இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. அனிமியாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். நல்ல சாப்பாடு சாப்பிடும் பொழுது கூடவே நம்ம இந்த பழத்தையும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நாம் இந்த பழத்தை வந்து ஜாமுன் பழம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். எப்படி இருந்தாலும் இதனுடைய சத்து நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அடுத்தது என்ன உன்னுடைய நன்மைகள்னு சொல்லிட்டு பார்க்க, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த நாவல் பழம் வந்து ரொம்ப குறைந்த கலோரியாக இருக்கிறதால ரத்த சர்க்கரையினுடைய அளவுகளை வந்து கம்மி பண்ணுங்கள். இது நாவல் பழத்தோடைய கொட்டைகளும் நம்ம சாப்பிட்டா வந்தால் இதனுடைய ஆரோக்கியமான நன்மைகளை நம்ம எளிதில் பெறலாங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க நாவல் பழத்தில் உள்ள பாலிபினோலிக் பொருட்கள் வந்து நீரிழிவு சிகிச்சைக்கு ரொம்பவுமே பயன்படுது. அதனால் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்க சாப்பாட்டில் நாவல் பழத்தையும் சேர்த்துக்கிட்டு அதனுடைய நாவல் பழத்து கொட்டைகளையும் சேர்த்துக்கலாங்க. நாவல் பழத்தில் பொட்டாசியம் நிறைந்து இருக்கிறதால ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறதுங்க மற்றும் இதய நோய் அபாயத்தை வந்து தடுத்துட்டு இது நல்லது செய்யுது. எடை வந்து குறைக்க விரும்புவவங்க நாவல் பழத்தை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நாவல் பழத்தில் கலோரி வந்து குறைவாக இருக்குதுங்க. இதில் நார்ச்சத்து நிறைந்து இருக்கிறதால செரிமானத்தை வந்து மேம்படுத்துது. மேம்படுத்திட்டு உடலில் இருக்கிற நீர் தேக்கத்தை வந்து குறைக்குது. அதனால் வந்து உடலில் இருக்கக்கூடிய எடைகள் வந்து குறையும். நம்ம வந்து டயட்டில் இருக்கிறவங்க வந்து நாவல் பழத்தை கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து எடை வந்து குறைஞ்சி வரும். தாராளமாக எடுத்துக்கலாம். இது நாவல் பழம் அந்தளவுக்கு சிறந்த பழமாக இருக்குதுங்க. நாவல் பழங்களை வந்து டயட் இருக்கிறவங்க தனியாக எடுத்துக்காமல் அவங்க சாப்பிடக்கூடிய பொருட்களோட இந்த பழத்தையும் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ஆரோக்கியமாக அவங்க அவங்களோட உடம்பை பார்த்துக்கலாம். நாவல் பழத்தை சளி இருமல் இருக்கும் சமயத்தில் நம்ம சாப்பிடக்கூடாது. இது இருக்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி விட்டுரும். ரொம்ப வந்து இது வந்து சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு பொருள். வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகளை சரி பண்ணுறதுக்கு இந்த நாவல் பழம் பெரிதும் உதவுதுங்க. இப்போது சிலருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும். நாவல் பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால அவங்களுக்கு வந்து செரிமான அமைப்பு வந்து சீராக இயங்க உதவுது. அதனால் அவங்களுக்கு நிறைய பேருக்கு மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகள் இருந்து இந்த நாவல் பழம் முற்றிலுமே அவங்களுக்கு குணமாக்குதுங்க. அதனால் நம்ம நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். நாவல் பழத்தினுடைய இலைகளும் அதனுடைய விதைகள் கூட மருத்துவ குணங்களாக இருக்குதுங்க. நாவல் பழத்தை வந்து பச்சையாகவோ அல்லது ஜூஸாகவோ நம்ம சாப்பிடலாம். நீரிழிவு நோயாளிகள் வந்து டாக்டருடைய ஆலோசனைப்படி தாங்க நம்ம வந்து இந்த நாவலத்தை எடுத்துக்கணும்.
மேலும் நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு நாவல் பழம் ரொம்பவுமே பெரிதும் உதவுது. நாவல் பழத்தில் வந்து ஜூஸாக நம்ம எடுத்துக்கொள்ளும்போது சருமத்தில் அழகாகவும் மிருதுவாகவும் ஆகுதுங்க. இதில் விட்டமின் சி நிறைய இருக்கிறதால சருமத்தை வந்து எப்பயுமே வந்து இளமையாக வச்சிருக்குது. ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் விட்டமின்கள் கொண்டுள்ளதால் இது வந்து சக்தி வந்து நம்மளுடைய சருமத்தை வந்து எப்பயுமே பளபளப்பாக வச்சுருக்க உதவுது. இதனால் நம்ம நிறைய பேஸ் பேக் அந்த மாதிரிலாம் போட வேணாம். இயற்கையாகவே நம்ம இதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றுகள், விட்டமின் சிலாம் வந்து நம்மளுடைய சருமத்தை பளபளப்பாக்க உதவுதுங்க. ரத்த சுத்திகரிப்பு மூலமாக நமது முகப்பருக்கள் சிகிச்சையளிக்க நாவல் பழம் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாவல் பழத்தில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பருவை வந்து ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை தோலிலிருந்து அகற்றுறதுங்க. அதனால் நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய விதையை தூளாக்கி அதில் சில துளி நம்ம பால் கலந்து பேஸ்ட் பேக் மாதிரி போட்டு வந்தோம்னா முகப்பரு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பற்களுக்கு இது வந்து நல்ல சிறந்த சிகிச்சையாக இந்த நாவல் பழம் இருக்குது. நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் ஈறு நோய் தொற்று நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து தடுத்துட்டு எப்பயுமே பல்லை வந்து பளிச்சுன்னு வச்சுருக்கிறதுக்கு உதவுதுங்க. அதனால் நாவல் பழம் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நாவல் பழத்தை அப்படியே சாப்பிடாம அதில் கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் கலந்து சாப்பிட்லாங்க. நாவல் பழ கொட்டையின் முக்கிய நன்மை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் அதிக பங்கு இந்த நாவல் பழக்கொட்டை ரொம்பவுமே முக்கிய பங்கு வகிக்குது. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்க உதவுது மற்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லா பயனளிக்குதுங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் நாவல் பழ கொட்டையில் வந்து ஜம்போலைன் மற்றும் ஜம்போசின் போன்ற பொருட்கள் உள்ளது. இவை இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்க உதவுது. செரிமானத்திற்கு ரொம்பவுமே பயன்படுதுங்க. நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய கொட்டை வந்து செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவுது. மலச்சிக்கலை வந்து சரி பண்ணுது. மலச்சிக்கலை வந்து சரி பண்ணிட்டாலே பல நோய்களை வந்து சரி பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பல் ஆரோக்கியம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாவல் பழ கொட்டையில் இருக்கக்கூடிய ஈறுகளிலிருந்து ரத்தப்போக்கு வந்து நிறைய பேருக்கு வரும். அந்த பல்வலி நிறைய, அதனால் பல்லு வலி வரும். அவங்க வந்து இந்த நாவல் பழ கொட்டையை வந்து எடுத்து நீங்கள் பல் பொடி யூஸ் பண்ணுற மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. தோல் ஆரோக்கியம் எந்த மாதிரின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாவல் பழ கொட்டையை பொடியாக வந்து சருமத்தில் வந்து தடவி வந்தோம்னா சரும பிரச்சனைகள், முகப்பருக்களை வந்து நாவல் பழக்கொட்டை வயிற்றுப்போக்குக்கும் மூல நோய்க்கும் சிறந்த மருந்தாக இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாவல் பழக்கொட்டையை வந்து உலர்த்தி பொடியாக்கி தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி இல்லைன்னா மோரோட கலந்து குடிக்கலாங்க. சாப்பாட்டில் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இது வரைக்கும் நீங்கள் நாவல் பழத்தோடைய நன்மைகளை பார்த்துருப்பீங்க. இது இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Wish happy cooking.